காதல் எப்படி வெறுக்க முடியும் இல்ல?
யா, நீ வந்து லவ் இல்லை அப்படின்னா அது லவ் இல்லைன்றதோட நிறுத்திடாத.
அப்படின்றத அவ்வளோ அழகா சொல்லியிருக்காரு. ம்.
அன்னைக்கு அதோட அந்த ரிலேஷன்ஷிப்பை மிஸ் பண்ணாத, அந்த ரிலேஷன்ஷிப்பை உடைச்சிடாத. திருப்பி போ, அந்த பொண்ணுக்கிட்ட பேசு, ஃப்ரெண்ட்லியாக பழகு, ஃப்ரெண்டுன்னு இரு.
ம்.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, எப்படி அந்த அவ்வளோ அந்த வயசுல எனக்கு வந்து அதை அக்செப்ட் பண்ணி அதை எப்படிப்பா நான் அப்படி போய் நிற்க முடியும்னு.
ம்.
ஆனால் போய் நின்னா அந்த அந்த ரிலேஷன்ஷிப் அவ்வளோ அழகாக மாறுச்சு.
அதுக்கு ஒரு மனக்கட்டுப்பாடு வேணும்ல.
ஆமாமா ஆமாமா.
காதலியை உடைச்சு அங்க தோழி ஆக்கணும்.
ஆமா.
தோழியும் காதலியும் மிக்ஸ் பண்ணி குழப்பிக்கவும் முடியாது.
ரொம்ப கரெக்டான விஷயம்.
காதலியை உடைச்சே ஆகணும் இல்ல?
ஆனா எண்ணி ஒரு வருஷத்துல அது லவ்வா மாறுச்சு.
ஆ?
Yeah, it works.
ஓ, காதலி டு தோழி, தோழி டு காதலியா?
ஆமா, it happened. ஆனா அந்த அந்த பொறுமை தான்.
ஆக்சுவலி உங்களோட லவ் ஃபெயிலியர் வந்து அப்பா தான் சரி பண்ணாங்கன்னு நீங்க ஒரு இடத்துல சொல்லியிருக்கீங்க.
Yeah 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 ரொம்ப நேச்சுரலாக நடக்கிற ஒரு விஷயம் தான்.
என்ன நடந்துச்சு அப்போ?
எல்லா காதலும் வந்து ரொம்ப அப்படியே ஜெயிக்கிற காதலாக தான் இருக்கணுன்ற அவசியம் இல்லை.
ம். ம். ஜெயிக்கிறதுக்கு இல்ல.
அண்ட் எல்லா காதலும் வந்து it is a lesson.
ம்.